வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா காதல் வலிகள் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்க கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். காவிரியில் தண்ணீர் மட்டமாய்த்தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. மார்பு வரை பாவாடையை இறுகக் கட்டி படிக்கல்லில் புடவைக்கு சோப்பு போட்டு கொண்டிருந்த போது ஓடி வந்தாள் சந்தியா. வந்து நின்றவளின் மூச்சு மேலும் கீழும் எழுந்து என்னையே கொஞ்சம் பொறாமைப்பட வைத்தது. என்னடி இந்த வேகம், யாருக்கு என்னாச்சு? ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்த கோமலா பாட்டி போயிட்டாளா? நீ வேற, அவளாவது போறதாவது. நம்ம சீனு வந்திருக்காண்டி, இப்பதான் பிளஷர் கார்ல வந்து இறங்குனா. அவன் பொண்டாட்டி நம்ம மரப்பசு அம்மணி மாதிரி நெகு நெகுன்னு இருக்கா. அவள் சொன்னதும் என்னையும் அறியாமல் சீனு என்கிற சீனிவாசன் ஞாபகம் பற்றி கொண்டது தீ போல. அப்பொழுது நான் பத்தாவது படித்து கொண்டிருந்தேன் சரஸ்வதி பாடசாலையில். அவன் பாணாத்துறை ஸ்கூல்ல படிச்சுண்டிருந்தான். பக்கத்து பக்கத்து வீடு. வழக்கமா பொண்ணுங்க தான் வெட்கப்படுவா. அவன் அநியாயத்துக்கு வெட்கப்படுவான். குனிஞ்ச தலை நிமிராம நடப்பான். என் கூட இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் தோ கோண்டு போராண்டின்னு கிண்டல் பண்ணுவா. நல்ல உயரம், சிகப்பு, தொட்டாலே ஒட்டிக்கிற மாதிரி சிகப்பு. அவன் அப்பாக்கும் வைதீகம்தான். என் அப்பாவை எல்லாத்துக்கும் அழிச்சுண்டு போவார். ஆனாலும் அவன் என்கிட்ட பேசினது ரொம்ப குறைச்சல்தான். ஒரு நாள் அம்மாதான் என்கிட்ட சொன்னா, நிம்மி பக்கத்தாத்து மாமி கூப்பிட்டா என்னன்னு போய் பாரு. எனக்கு ஸ்கூல் பாடம் இருக்குமா? போயிட்டு வாடி, ஏதாவது கை வேலையா இருக்கும். ஒரு நாள் பூராவா உன்னை அங்க உட்காத்தி வச்சுக்க போறா? போனேன். மாமி உள்ளங்கையில் பெரிய கட்டா போட்டிருந்தா. நிம்மி, வெங்கல பானையில சாதம் வடிக்கிறச்ச சாதம் வடிக்கிறச்ச கையில கஞ்சி கொட்டிடுத்து, கொஞ்சம் அவரக்க அரிஞ்சு கொடேன், சாப்பிட வந்துடுவார் மாமா. வரும்போது தட்டை போடிடின்னு சொல்லிண்டே நுழைவார். குழம்பெல்லாம் பண்ணிட்டேன் என்றாள் மாமி. நடுஹால்ல அரிவாள் மனையும் முரத்தல் அவரைக்காய் வச்சுண்டு உட்கார்ந்தேன். அவரைக்காயை ஆஞ்சு நறுக்க ஆரம்பிச்சேன். அவரைக்காயை அரிஞ்சிட்டு இருந்தாலும் வீட்டுக்குள்ள ஒவ்வொரு அறையா அவனை கண்ணும் மனசும் இயல்பா தேடுறது. எங்கதான் போயிருப்பான்? இன்னைக்கு அவனுக்கும் தான் லீவாச்சே. வாசல்ல சைக்கிள் மணி சப்தம். அவன்தான் போல.
அம்மா, சமையல் ரெடியா? பசிக்கிறது, சாப்பிட்டுட்டு லைப்ரரி போகணும் என்றபடியே நுழைந்தான். என்னை ஹாலில் பார்த்ததும், அட இது என்ன இடம் மாறி நுழைஞ்சிட்டனா? புதுசு புதுசா யாராரோ இருக்கா என்றபடியே கையில் இருந்த பையை டேபிள் மேலே வைத்தான். மாமி தளிகை அறையில் இருந்து வெளியில் வந்தாள். ஏண்டா உனக்கு கண்ணு கிண்ண அவஞ்சுடுத்தா? இது நிம்மிடா, பக்கத்தாத்து கோபாலன் பொண்ணு, கை சரியில்லைன்னு அவரக்கா அரிஞ்சு தர சொன்ன. நான் ஒன்றும் பேசாமல் அவனை பார்த்து கொண்டே இருந்தேன். உள்ளறையில் அவன் சட்டையை கழட்டிவிட்டு வேஷ்டி பனியனுடன் முன்னறைக்கு வந்தான். ரொம்ப பசிக்கிறதுமா, பொரியல் இல்லைனாலும் பரவாயில்ல. ஆமா, இது நிம்மின்னா சொன்ன, இப்படி நிக நிகன்னு வளர்ந்துருக்கா, பார்த்தாலே தேவிகா மாதிரி இருக்கா, வாட்ட சாட்டமா. நக்கலா, நான் என்ன அவ்வளவு குண்டாவா இருக்கேன் என்றேன். சும்மா தமாஷ்க்கு சொன்ன, முகம்தான் தேவிகா மாதிரி என்றான். உம்மனா மூஞ்சி, உனக்கு பேசக்கூட வருமா? அவன் அம்மா குறுக்கில் வந்தாள். நிம்மோ, நீ வேற, அவன் பேச ஆரம்பிச்சானா அக்ரஹாரத்து பொம்பளை தோத்தா என்றாள். அதன் பின் வழியில் பார்க்கும்போதெல்லாம் கண்களிலும் முகத்திலும் டன் கணக்கில் ஆசை வழிய பார்ப்பான். எனக்கு என்னமோ அவனை ரொம்பவே பிடித்து விட்டது. அந்த சம்மர்ல எங்க ஆத்திலையும் அவன் ஆத்திலையும் ஒரே சொந்தக்காரா, பத்து பதினஞ்சு பேர், பொண்ணுங்களும் புள்ளையாண்டாங்களுமா, ஒரே கொண்டாட்டம்தான். ஆத்துல கொட்டமடிக்கிறது, நாகப்பழ மரத்தை உலுக்கி காலியாக்குறது, மிளகா பொடியும் உப்பும் கொண்டு வந்து வச்சுண்டு நாக்கு கத்திரிப்பூ கலராவே மாறிடுற மாதிரி தின்னு தீர்த்தோம். திடீர்னு புவனாதான் சொன்னா, என்னோட ஒண்ணு விட்ட தங்கை, கண்ணாமூச்சி விளையாடலாமே. இக்கி பிக்கி பாங்கி போட்டதுல அவ தான் கண்ணை பொத்த வேண்டி இருந்தது. நான் ஓடி போய் அவன் வீட்டு ஹால்ல இருந்த மரப்படி மேல ஏறி மேலே தட்டு முட்டு சாமான் போட்டு வச்சிருந்த பெரிய அறையில தேக்கு கட்டிலடியில போய் ஒளிஞ்சுண்டேன். தூரத்துல புவனா ஒவ்வொருத்தரா அவுட் ஆக்குறது காதுல விழறது. நான் மூச்சு அடக்கிண்டு உட்கார்ந்திருக்கேன். பக்கத்துல ஏதோ புசு புசுன்னு சப்தம். சப்த நாடியும் ஒடுங்கி போச்சு. தோட்டத்திலிருந்து ஏதாவது பாம்பு வந்து படுத்திருக்கோன்னு மூச்சை கூட விடாம இருக்கிண்டு உட்கார்ந்திருக்கேன். என்னடி நான் ஒளிஞ்சிருக்கிற இடமா பார்த்து நீயும் வந்து ஒளிஞ்சுக்கிறையா? சீனுதா. அட நீதானா? நான் ஏதோ பாம்பு தானோன்னு பயந்துட்டேன் என்றேன் மெல்லிய குரல்ல. அவன் நெருக்கம் என்னமோ பண்றது. அன்னைக்கு நீ நறுக்கி அம்மா பண்ண அவரக்கா தேவாமிர்தம் தேவாமிர்தம் மாதிரி இருந்தது. ஆ, நாளைக்கு ரெண்டு கிலோ அவரக்காய் வாங்கி எங்க ஆத்துல கொடு, அதே மாதிரி அரிஞ்சு தர்றேன். அவன் கைகள் தெரிந்தோ தெரியாமலோ என் இடுப்பு வளைவில் நெளிந்தது சின்ன பாம்பு போல. அவன் மூச்சு காற்று என் கழுத்தில் புஸ் புஸ் என்று அதன் அவன் பின்பக்கம் இருந்து இரண்டு கைகளாலும் இறுக்கி அணைத்து கழுத்தில் முத்தமிட்டான். எனக்கு அது புதுசு, அவனுக்கும் அப்படித்தான் இருக்க வேண்டும். முகத்தினை திருப்பி என் முகத்தின் அருகில் கொண்டு வரும் வேளையில், இங்கதான் இருக்கேளா சீனு நிம்மி ரெண்டு பேரும் அவுட் என ஓடினாள் புவனா. நாங்கள் இருவரும் வெளியில் வந்தோம். ரெண்டு பேர் முகத்திலும் ஒரு அசடு வழிந்தது. அப்புறம் என்ன, அடிக்கடி சாரங்கபாணி கோவில் போகிற சாக்குல, பிரகாரம் சுற்றுகிற சாக்குல, யாரும் இல்லா வேளையில் காதலும் முத்தமும் கொஞ்சலும் வளர்ந்தது. அன்று கோகுலாஷ்டமிக்காக சீடை உருட்டி கொண்டிருந்த வேளையில் சந்தியா ஓடி வந்தாள். என்னடி இப்படி பேய் துருத்துற மாதிரி ஓடி வர்ற? ஏ என்னடி உனக்கு விஷயமே தெரியாதா? நேத்து கூட நீ அவன் கூட யாருக்கும் தெரியாம பொன்னூஞ்சல் படம் போயிட்டு வந்தியே, அவன் சொல்லலையா? என்னடி இழுக்காத சொல்லு. இன்னைக்கு அவன் அத்தை பொண்ணு யூஎஸ்ல இருந்து வரா, அவ அங்க சிட்டிசன், இவனை மாப்பிள்ளையாக்கிக்கு போறாளாம். அவளுக்கு அங்க பெரிய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் எல்லாம் இருக்காம். அவனும் ஒத்துண்டுட்டான். அடுத்த வாரமே முகூர்த்தம்னு அக்ரஹாரமே பேசிக்கிறது. எனக்கு தலையில் இடி விழுந்தாற்போல் இருந்தது. கண்களை இருட்டி கொண்டு வந்தது. நேரே கிளம்பி படித்துறைக்கு போயிட்டேன். கண்கள்ல நீர் முட்டிண்டு வர்றது, ஆத்துல தண்ணி சுழண்டு சுழண்டு ஓடுறது, அப்படியே தாவி குதிச்சுடலாம்னு தோன்றது. அவன் அதுக்கப்புறம் என்னை பார்க்கவே இல்லை. கல்யாணத்துக்கு உப்பிலியப்பன் கோவிலுக்கு அப்பாவும் அம்மாவும் போயிட்டு வந்தா. வந்த வேகத்துல ரொம்ப அழகா இருக்காடி அவ, மடிசார்ல அவளை பாக்கறச்சே தாயாரையே பாக்குறா மாதிரி இருந்தது. நான் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. நான் கல்லூரி முடித்த வேளையில் அம்மா கேட்டாள், ஏண்டி உனக்கு வரன் பார்க்கலாமான்னு அப்பா கேட்கிறார். வேண்டாமா, நான் வேலைக்கு போக போறேன், பேங்க் எக்ஸாம் எல்லாம் எழுத போறேன். என்னமோ போடி, நீ முன்ன மாதிரி இல்ல, பேச்சும் குறைஞ்சு போச்சு, எப்ப பார்த்தாலும் ஏதானும் புஸ்தகத்தை வச்சுண்டு தகிச்சு போற. அந்த செய்தியையும் சந்தியா தான் ஓடி வந்து சொன்னாள். நிம்மி, சீனுக்கு பொன் குழந்தை பிறந்திருக்காம், ஊருக்கு வரானாம், உப்பிலியப்பன் கோவில்ல மொட்டையடிக்க வரானாம். அவன் வந்தது அக்ரஹாரம் முழுக்க அல்லோகலப்படுறது. இங்கிருந்து முதல்ல அமெரிக்கா போனவன் அவன்தானே. அமர்க்களம். நான் ஆத்துலயே முடங்கி கிடந்தேன். ஆச்சு விளையாட்டு மாதிரி அஞ்சு நாள். சந்தியா வந்தாள். குழந்தை சூப்பரா கொழு கொழுன்னு இருக்குடி. அவன் ஒய்ஃப் அம்மா எல்லாம் அவன் சொந்தக்கார வீட்டுக்கு போயிருக்கா, சாயந்தரம் தான் வருவாளாம். சீனு போகல, தனியத்தான் இருக்கான். நீங்க ரெண்டு பேரும் எப்படி லவ் பண்ணேல்னு எனக்கு தெரியும். என்னாண்டியே ரெண்டு தடவை கேட்டான், நீ எங்க எப்படி இருக்கேன்னு. முகத்தை அலம்பிண்டு அவனுக்கு பிடிச்ச புடவைய கட்டிண்டு கிளம்பின. அவன் ஆத்து வாசல் கதவு நாதங்கி திறந்தே இருந்தது. உள்ள போறேன். மெல்ல நடுங்கிறது உடம்பு. என்னை பார்த்து வா நிம்மிங்கிறான். அவ்வளவுதான், நான் உடஞ்சு போயிட்டேன். ஓடி போய் அணைச்சுண்டேன்.
எப்படிடா என்னை விட்டு போக முடிஞ்சது? அவன் பதில் சொல்லவே இல்லை. அவன் உடம்பு அப்படி தகிக்கிறது. மாடியில் நாங்கள் ஒளிந்திருந்த அதே கட்டில், அதே புசு புசு. ஆனா இது பாம்பு இல்ல, இழஞ்சு இழஞ்சு வேர்க்கிறது. என் மேல அவனுக்கு என்ன ஆசைன்னு இப்பதான் புரிகிறது. எனக்கும் தான். அவனை கட்டிண்டு கேட்கிறேன், சீனு எனக்கு இங்க பிடிக்கலடா, அக்ரஹாரம் மாறி போச்சு. கோடியாத்து பட்டாம்பி வீட்டை வித்துட்டு போயிடுத்து. அங்க நிறைய கடை வந்துடுத்து. நம்ம கறிக்கடை பாய் உன்னை பார்த்தாலே கிரு கிருங்கிறதுங்கிறான். போஸ்ட்மேன் எப்ப தபால் போட வந்தாலும் விரலை இழுக்காம தர்றதே இல்ல. கல்யாணம் ஆகாமலேயே இருக்கிறது சாபம் சீனு. நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைச்சுப்பியா? இல்லடா செல்லம், சொல்லு. உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஏதோ வேகத்துல அவளை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டேனே தவிர எப்பவுமே உன் ஞாபகம்தான். அப்பாவோட பேச்ச தட்ட முடியாம எல்லாம் நடந்து போச்சு. சொல்லு, என்ன பண்ணணும்? இங்க இருக்க எனக்கு பிடிக்கல சீனு. ஒருத்தனோட கண்ணும் சரியில்லை. பாப்பாத்தி கல்யாணம் ஆகாம இருக்கா, ஈஸியா சரிச்சு போடலாம்னு நினைக்கிறா. நான் உன் கூட வந்துடுறேன். ஏதாவது விசா போட்டு அழிச்சுண்டு போ. குழந்தைய பாத்துக்கிறேன். ஆத்துல ஆசை ஆசையா சமைச்சு போடுறேன். எனக்கு நீ எந்த சொத்தும் தர வேண்டாம். உன் கூடவே சாகர வரைக்கும் இருக்கணும் சீனு. கண்டவன் கண்ணுல பட்டு சீரழியறதை விட என்ன நீயே வச்சுக்கூடா. நான் சொல்லிக்கொண்டே கதறி அழ ஆரம்பித்தேன். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.